மக்களே, welcome to MPS family. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, ஹாப்பி சண்டே. ஹாப்பி சண்டே சொல்லுங்கள்.
Happy Sunday.
Happy Sunday, happy proposal day.
ஆமாம், ஹாப்பி ப்ரொபோசல் டே.
ஆமாம், இன்றைக்கி வந்து ஹாப்பி ப்ரொப்போசல் டே.
எல்லாரும் அவங்க ஒய்ஃபுக்கு,
ஒய்ஃபுக்கு, லவர்ஸ்க்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே ப்ரப்போஸ் பண்ணலாம்.
பண்ணலாம்.
எல்லாத்துக்கும் ப்ரப்போஸ் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்து ப்ரப்போசல் டே. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன நான்வெஜ் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி இப்போவே நம்ம குக் பண்ணி உடனே வந்து நம்ம vlog வந்து அப்லோட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? முந்தா நேற்று வந்து ஏன் vlog போடலை MPS ஃபேமிலியில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிரியா முனையில் லைவ் வரும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நாட்கள் ஆக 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 டயர்ட் ஆகுது. என்னால் வந்து கரெக்டாக வந்து என்ன சொல்கிறது, கான்சன்ட்ரேஷன் வந்து வீடியோவில் வந்து பண்ண முடியலை என்னால்.
வீடியோ போடுறது.
அதே மாதிரி நான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயம் நான் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ மாமா வந்து வீட்டில் இருக்கிறதில்ல, அதனாலேயே வந்து மிஸ் ஆயிடுது. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் போடுறேன்.
சாயந்தரம் எடுக்கலாங்கிற சாயந்தரம் தான் படுத்துக்கிறா. சாயந்தரம் வந்து படுத்துருக்கா வந்து சரி எழுப்ப வேணாம்னு சொல்லி அப்படியே விட்டுறது. கரெக்டாக அந்த 3 மணிக்கு படுத்து 4:30 5 மணி வரைக்கும் படுத்துக்கிறா. அப்புறம் ரிட்டாகி மூஞ்சி சும்மாவே செல்லு தெரிய மாட்டேங்குது. நான் எங்கே போய் எடுக்கிறேன்னா அப்புறம் அப்படி அப்படியே விட்டுறது.
சரி வாங்க, இப்போது இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத, இன்றைக்கி வந்து மட்டன் சுக்கா ட்ரை பண்ணதே இல்லை நான். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ண போகிறேன். நானும் ட்ரை பண்ணுறேன், நீங்களும் என்னை பார்த்து ட்ரை பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ரசம் வச்சு மட்டன் சுக்கா பண்ணிக்கலாம் அப்படின்னு. வெங்காயம்லாம் அறுத்துட்டு அப்புறம் வந்து பார்க்கலாம்.
சமையல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கறி வெட்டிகிட்ருக்கேன்.
கறி வெட்டிக்கிட்டு இருக்கீங்களா? அதே அவ்வளோ கொடூரமாக சொல்கிறேன். கறி வெட்டிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மட்டன் கிரேவி. மட்டன் தானே? மட்டன் என்ன செய்ய போகிற? மட்டன் கிரேவியா, மட்டன் குழம்பா, மட்டன் சுக்காவா?
மட்டன் சுக்கா.
மட்டன்
தேவையானதெல்லாம் எனக்கு கொடுத்து.
ஈரல் விட்டு பாப்பாவுக்கு தனியாக கொடுத்துரு. அதிலே போட்டுருவியா? அப்புறம் பாப்பா கொஞ்சம் சூப் எடுத்து வச்சிட்றான். மல்லித்தலை, கருவேப்பிலை தழை, புதினா தழை, தக்காளி தழை, தக்காளி
தக்காளி வந்து ரசத்துக்கு.
ரசத்துக்கா? வேக வச்சு அப்போ அந்த மாதிரி வைக்கிறியா?
தக்காளி வந்து ரசத்துக்கு.
ம்.
மட்டன் சுக்கா, ரசம், ஈரல் ஃப்ரை.
ம். ம். ஈரல் ஃப்ரை. ம். இறால் ஃப்ரை.
இறாலுக்கு இங்கே வரும்.
போகுது, இருக்கிறது போகுது.
ம் ம்
பாப்பாவுக்கு பால் இருக்கா?
ம் கடைக்கு போயிட்டேன்.
இல்லை, இருந்துச்சு. இதில் பாப்பா பால் இங்கே இருந்துச்சுண்ணா. இது பாப்பாவுக்கு போயிட்டு வரணும்.
போயிட்டு ம்
போயிட்டு இந்த கேனை கொடுத்துட்டு நான் பால் வாங்கிட்டு வரேன்.
ம் வந்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் விளைங்க,
சின்னவங்க உரிக்கணுமா?
கொஞ்சோண்டு.
ஈரலுக்கு மட்டும்.
சரி, உரிச்சு வச்சுட்டே போகிறேன். ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கறியை வந்து தாளிச்சு விட போகிறோம். கறி வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் சுக்கா வந்து பண்ணணும். அதனால் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கறியை போட்டுக்கலாம். பாஸ் வந்து கொஞ்சம் வேலையாக இருக்கார். எண்ணெயில் வந்து நல்லா ஒரு 2 ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் என்ன போட போகிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சாரி, மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு உப்பும் போட்டுக்கலாம். இது ஒரு கிளறு கிளறுவோம். வந்து இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த சைடு கறி வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு சூப்பு வரக்காக வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. அது லைட்டாக வந்து தண்ணி விடும். அந்த தண்ணி விடுறக்குள்ளே நம்ம இந்த சைடு வந்து என்னென்னலாம் போட்டு வணக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாங்களா? லைட்டாக வந்து அடுப்பு ஹீட் ஆனோடனையும், அதாவது வடச்சட்டி ஹீட் ஆனோடனே இதில் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா வரமிளகாயி, பட்டை, கிராம்பு, அதோடு வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சி பூ வந்து பாதியிலையும் காவாசி போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய், குருமிளகு, சீரகம், சோம்பு, அதோட வரமல்லி எல்லாமே போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி விடுவோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும். என்னது?
சமையல் வேலை பார்த்திங்கன்னா பாதிலேயே ஸ்டக் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா பிரியா இளநீ வாங்கிட்டு வான்னு சொன்னால் நான் போய் இளநீ வாங்கிட்டு வந்தேன். இளநீ வாங்கிட்டு வந்துட்டு பார்த்தா இளநியை குடிச்சிட்டு இதாருங்க, இளநீ குடிச்சிட்டு ஃபுல்லாக வாந்தி ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் இளநீ வாங்கிட்டு வர சொன்னான். சரி நீ இளநீ வாங்கிட்டு வந்து சரி குடிச்சதுக்கப்புறம் நல்லா இருக்கும் பார்த்தா குடிச்சிட்டு ஒரு ஃபுல்லாக வாந்தி எடுத்துட்டேன். வாந்தி எடுத்துட்டாங்க பாருங்க.
போய் படுத்துட்டா. நான் அவளுக்கு சரி ஒரு கால் மணி நேரம் ஆகணும், ஆனால் தான் அதுக்கப்புறம் வந்து சமையல். அதனால் சமையல் வந்து பாதியிலே அப்படியே நிற்கிது. எல்லாம் வறுத்தது பொரிச்சது எல்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே வச்சுட்டா. இது முடியல ஏற்றுக்கு சுத்தமாக. ரொம்ப நாளாச்சு. இப்போ காலையில் நேரமே வாந்தி வராமல் இருந்துச்சு. இன்றைக்கி என்னடானா மறுபடியும் வந்துருச்சு. படுத்துட்டாங்க மேடம். என்ன ஓகேவா? ஒரு கால் மணி நேரம் ஆகணும், அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு சமைப்பாங்க. சரி கொஞ்ச நேரம் படு. படுத்துட்டு அப்புறம் எழுந்திரிச்சு. இல்லை ஏதாவது செய்யவா? நானே செஞ்சிடறேன்னா சொல்லு, நான் செஞ்சிட்றேன். என்ன பண்ணணும்னா சொல்லுது.
அந்த வறுத்து வச்சிருக்கேன்ல, அதை மட்டும் சின்ன மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிடுங்க.
ஆமாம், அடுத்த வருஷம் மட்டும் இருக்கணுமா?
அரைச்சிட்டு கூப்பிடுங்க.
ம் சரி வாங்க. இந்த வறுத்து வச்சிருக்கிற அனைத்தையும் போட்டு மிக்சியில் அடிக்க வேண்டும். பிரியா பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. நம்ம வந்து அதை பொடியாக அரைச்சி வச்சாச்சு, பவுடர் அரைச்சாச்சு. வந்து செய்ய போகிறாங்க. மாத்திரை போட்டியா? எந்திரிச்சா டீயை குடிச்சிட்டு ஒரு மாத்திரை போட்டுரு. அதான் வாந்தி வரும்னு தெரியுதுல்ல. ஒவ்வொரு நாள் வர்றதுல என்னன்னு விட்டுறாத. எண்ணெயை நன்றாக கொதிக்க வைத்து ஊற்ற வேண்டும். மட்டன் சுக்கா எப்படி செய்யணும் தெரியுமா?
ம்.
காரமாவா காரம் கம்மியாவா?
ஏ நான் பெரிய குக்கு.
நீ பெரிய கொக்காரு இல்லை குக்காரு, சாப்பிட்டு பார்த்து நாங்கள் சொல்லுவோம். குக்கு கொக்கு எல்லாத்தையும். வேற என்ன வேணும்?
நான் பெரிய குக்கு.
அட குக்கு போடு. என்ன பிரியாணிக்கு போடுற மாதிரி போடுற?
ம். அதான் போடணும்.
ஏய் நீ எப்படி தெரியுமா பண்ணுவ?
நான் என்ன சமையல் மாஸ்டரா?
அவங்க ஒன்று சொன்னாங்கன்னு வச்சுக்கவே நீ ரெண்டா செய்வ.
நான் சமையல் மாஸ்டரடா.
தெரியும் தெரியும்.
மயக்கம் வருது, பேசாம இரு. நிறைய இருக்கு.
ஆமாம் பட்டை. இப்போ நான் போடவா தாளிக்கவா?
ம். இல்லை இல்லை, தாளிக்க தாளிக்க.
ம்.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம்
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகா, சோம்பு, அது என்னது பட்டையா?
ரெண்டு பிரியாணி மசாலா,
பிரியாணி. பிரியாணி இலை, பிரியாணி மசாலாவா? அதை நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை.
சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயமாக இருக்குது.
சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன்.
அதுதான் அது மிக்சிங் பார்த்தாவே தெரியுது.
ம்.
அதான் சின்ன வெங்காயம் தான் இருக்கலாம், அப்புறம் அதுவே போட்டுக்க வேண்டியதுதானே.
இல்லை போட்டேன். ரெண்டும் கலவையாக இருக்கட்டும். இது வந்து நல்லா
நல்லா வணங்கணுமா? சொல்லு. நல்லா இல்லை இல்லை நீ சொல்லு.
வணங்கணும்
வணங்கணும், வதக்கணும், ஃப்ரை பண்ணணும், இல்லைன்னா நல்லா கிண்டணும்.
வணங்கணும் வதக்கணும். நான் ஃபஸ்ட்டே நான் ஒரு மாதிரியாக இருக்கேன். நீ அதுக்கு மேலே என்னைய
சரி இது வதங்கினதுக்கு அப்புறம் சொல்கிறியா?
வதங்கினதுக்கப்புறம் சொல்கிறதா?
ம்.
அப்புறம் என்ன சொல்லணும்?
அடுத்து என்ன பண்ணுறீங்கிறதா?
ம் சரி.
ஆ, வெங்காயம் வணக்கினதுமே மட்டனை தூக்கி ஊற்றிட்டியா?
வெங்காயம் வணக்கணுன்னையுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மட்டனை தூக்கி உள்ளே ஊற்றிருக்கேன். வேறு ஒன்றும் பண்ணலை.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
இப்போ வந்து என்ன போடணும் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பொடி.
ம், அந்த பொடியெல்லாம் ஏப்பா
ஏப்பா
ஆரம்பிச்சிட்டது ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் வந்துடுதுங்க. இப்போ அந்த பொடியை மிக்ஸ் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து நம்ம ஆமாம் நம்ம அரைச்சி வச்ச பொடி மட்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகேப்பா. ம், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
வேறு இதில் எதுவுமே போடல. நம்ம அரைச்சி வச்ச பொடி மட்டும்தான் போடுறோம். வேறு இதில் எக்ஸ்ட்ரா பொடியெல்லாம் எதுவுமே இல்லை.
போடக்கூடாதா?
இது வந்து நல்லா தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா மட்டன் சுக்கா தானே, உங்களுக்கு கிரேவியாக வேணும்னாலும் ஒரு 2 கொதி வந்தோடனே மல்லித்தழை போட்டுட்டு இறக்கிக்கலாம். உப்பு வந்து போடலை, ஏன்னா நான் கறி வேக வைக்கும் போது உப்பு போட்டுட்டேன், அதனால உப்பு போடலை. இது வந்து கொஞ்சம் நல்லா இதானதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு வந்து போட்டுக்கலாம்.
எங்கள் வீட்டில் மட்டன் சுக்கா, ஏய் மட்டன் சுக்கா, மட்டனில் சுக்கா செய்கிற அளவுக்கு கொண்ட பிரியா.
ஏன்
இப்போ என்ன பண்ண போகிற?
இப்போ வந்து ஈரல் வந்து தனியாக ஃப்ரை பண்ணுவோம் இல்லையா?
ம்,
ஏமா
போய் கொஞ்சம் கொஞ்சம் ஈரல் கூட நட்டு வந்துருக்கலாமோ?
இல்லை போ.
ரத்தம் எதாவது எட்டு வந்திருக்கலாம். ஆ, சொல்லி ஞாபகப்படுத்திருக்கலாம். ரத்தம் கூட எட்டு வந்திருப்பல.
நினச்சேன் சரி ஏன் உங்களை கஷ்டப்படுத்தாட்டிங்கன்னா.
சீன் தான் இப்போ சொல்லியிருந்தேன்னா போயிட்டு வந்திருப்பல்ல.
சரி இப்போ எடுத்துட்டு வாங்க.
போயிட்டு வா.
என்ன எடுத்துட்டு வருவீங்க?
ரத்தம் ஏன்?
எங்க தாத்தா
ஆமாம், மணி 10 இல்லை வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு கடையில் இருக்கும்.
தேடி பிடிச்சி நீங்கள் வாங்கிட்டு வரக்குள்ள மதியம் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
வேண்டாம்,
சரி, இடையில ஒரு நாள் வாங்கிக்கலாம்.
புதன்கிழமைக்கு எடுத்துக்கலாம்.
ரத்தம் ரத்தம் செய்யவே இல்லைல்லப்பா. 4 மாதம் ஆச்சா?
இல்லை இடையில ஒரு டைம் செஞ்சேன் எப்பயோ, ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆனால் நீ சாப்பிடல.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், செவரொட்டி வாங்கிட்டு வந்து சாப்பிடல.
இனி இந்த வாரம் ரத்தம் எடுத்துக்கங்க புதன்கிழமை அன்னைக்கு.
அப்போ
ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், அடுத்த வாரம் புதன்கிழமை செவரொட்டி எடுங்க. ஞாயிற்றுக்கிழமை செவரொட்டி எடுக்கிறது வந்து அது ரொம்ப ரேரு, வாங்கிட்டு போயிடுவாங்க. புதன்கிழமை கிடைக்கும்.
புதன்கிழமையும் அதே ரேரு தான், சொல்லி வச்சுருவாங்க. நம்ம போனால் சொல்லி வச்சிடணும். இல்லைன்னா
இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் சுக்கால மெயின் வந்து நல்லி எலும்பெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் அடுப்பை சிம் பண்ணு, சிம் பண்ணு. அளவாக வச்சேன்னா அது கொதிச்சு சுண்டும் அப்படியே. சே அச்சு
என்னமோங்க பத்தலை.
பாடுறா, மோப்பம் முடிச்சு கண்டுபிடிக்கிறா.
ஆமாம்,
மோப்ப சக்தி அதிகம் பிரியாவுக்கு. காரம் பத்தாயமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உப்பா? காரமெல்லாம் ஓகேவா?
காரம் பட்டை எடுக்குது,
அப்போனா வேணாம். இல்லை உப்பு அதிகமாக இருக்கலாம், காரம் அதிகமாக தெரியும். உப்பு கரெக்டாக. எதுக்கு சுண்டும் இல்லை, அதனால் அளவே போடு. சுண்டும் போது உனக்கு உப்பு அதிகமாகிரும் அப்புறம். இப்போ தெரியாது.
சூப்பராக இருக்கு.
நான் தான் செஞ்சேனாங்க மட்டன் சுக்கா.
மட்டன் சுக்கா.
சோறு வைக்கல, ரசம் வைக்கல, சுக்கா மட்டும் ஆயிடுச்சு.
சோறை வச்சு கொடு, நான் வெங்காயம் அரிந்து தரேன்.
ம் ம்
கொடு, நான் சோறை வச்சு விடுறேன். நல்லா சுண்டி ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மல்லித்தழை லைட்டாக தூவி அப்படியே ஒரு வாழையில வாங்கிட்டு வந்து அப்படியே சாப்பாடை போட்டு அப்படி கொட்டி சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கும். அடுத்தது ரசம் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுனாங்க. என்ன இல்லை,
சீரகம் குருமிளகு
மிளகு சீரகம் இல்லை. நான் 1000 தடவை சொல்லிட்டு போனால் கடையில் ஒரு 1/4 கிலோ ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 கிராம் பாக்கெட் வாங்கினா இல்லை, 10 ரூபா பாக்கெட் 10 ரூபா பாக்கெட் வாங்கிட்டு வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை காலி ஆயிடுது. இதுக்கு நீ பேசாம ஒரு 100 கிராம் வாங்கினேன்னா கூட அது ஒரு வாரம் 10 நாளைக்காவது வரும்.
இல்லை, நான் அதை தான் நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ
போய் கொஞ்சம் மல்லிகை ஜாமான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாமான்னு இருக்கேன். உண்மையால தான் நொச்சு பிடிச்ச வேலையே இருக்குது.
நீ இப்போ சூழ்நிலைக்கு முடியாது. இப்போ நீ இதுவே வாங்கிக்க. நீ திடீர் நான் சொல்லும்போது காசு இருக்கும்போது சொல்கிறேன் பாரு, அப்போ நீ அதை யூஸ் பண்ணிக்கணும்.
ஆ
காசு இல்லாதப்ப எல்லாம் கேட்டால் நான் வாங்கி தர முடியாது.
ஓ
ஆமாம், இப்போ எல்லாம் முடியாது என்னால்.
சரி, இப்போ போய் என்ன வாங்கிட்டு வரீங்க?
மிளகு சீரகம் 10 10 ரூபா பாக்கெட் 2 போ.
சீரகம், மிளகு, இது மிளகாப்பொடி வாங்கிக்கோங்க.
ஆ சரி போடலாம். பார்த்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துட்டேன். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா முட்டை வாங்கிட்டு
லைட்டாக தொடச்சிக்கோங்க, மங்கள் அடிக்குது.
தொடச்சிட்டு இந்த பக்கம் வந்தது அந்த பக்கம் எதிர்த்தாப்புல எப்படி நிற்கிறீங்களா, அதான் அடிக்கும் மங்கள். அது நீ மங்களாக இருக்கனால மங்களாக தான் அடிக்கும். அப்புறம் அப்போ பிரியா, எனக்கு ஒரு டவுட்டு பிரியா. வாரம் முழுக்க நம்ம வேலைக்கு போயிட்டு என்னதான் வந்தாலும் ஆகாத செலவு இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எப்படி இவ்வளோ செலவாகுது?
நம்ம வாய் ஒன்று இருக்குல்ல, வாய் எதுவும் கேட்காம இருந்ததுன்னா
இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மாறி எடுக்கா மட்டன் எடுக்கா சிக்கன் எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு அந்த 1000 ரூபா. அந்த ஒரு மிளகுடி,
எங்க போச்சு? ஐயோ,
ஒரு மிளகு, அந்த மிளகு பாக்கெட்டு 10 ரூபா. ஒரு மிளகு வேஸ்ட் பண்ணியிருக்கிற. எடு ஒழுங்கா தேடி. குருமிளகு விற்கிற விலைக்கு குருமிளகு வேஸ்ட் பண்ணலாமா? வெறும் மாடை.
என்னாச்சு?
இப்போ பார்த்தீங்கன்னா
பல்லு விளக்கு,
ஈரல் கிரேவி உங்களுக்கு தெரியும். சும்மா வெங்காயம் தக்காளி போட்டு அப்படியே தாளிக்கிறது தானே.
தக்காளி இல்லை, வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும்.
சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு வணக்கி ரெடி பண்ணிட்டாங்க. கொதிச்சுக்கிட்டு இருக்குது
சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு ஈரலை தூக்கி உள்ளே போட்டு இப்படி ஒரு திருப்பு அப்படி
வணக்கி. ஐயோ மஞ்சத்தூள் கேட்டையோ, அதுதான் என்னமோ யோசிச்சேன் நான்.
இல்லை உள்ளே கடந்துச்சு, ஓப்பன் பண்ணது இந்த போட்டேன்.
இருந்துச்சா? ஆ என்னமோ கேட்டாலேன்னு யோசிச்சு அப்புறம் முட்டையை வாங்கினேன்.
அவ்வளோதான். ரசம் மட்டும் வச்சா வேலை முடிஞ்சுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் 9 மணிக்கெல்லாம் விளாக முடிக்கணும்னு நினச்சேன்.
ஆமாம், மணி 10 ஆயிடுச்சு.
இன்னைக்கு 10 ஆயிடுச்சு.
மணி 10.
எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இது நான் அப்லோட் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அதை நினச்சா தான் எனக்கு பயமாக இருக்குது.
இல்லாட்டினா இல்லை, முடிஞ்சு இதோட முடிஞ்சு
ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
ஆச்சு. இப்போதான் மிளகெல்லாம் போட்டேன்.
இப்போ மிளகெல்லாம் போட்டியா?
மிளகு போட்டு போட்டாச்சு.
பார்த்தீங்கன்னா ஈரல் ரெடி, அப்புறம் அது ரசம் ரெடி.
ரசம்.
வேறு
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், சாப்பாடு முடிச்சிடுங்களா.
சாப்பாடு விசில்
சாப்பாடு பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப் எடுத்து வச்சாச்சு. பாப்பாவோட ஃபேவரட் மட்டன் சூப்பு, மட்டன் சுக்கா.
சுக்கா.
அதோட ரசம், ஈரல் வறுவல், முட்டை.
ரசம், ஈரல், முட்டை. முட்டையை கையோட வச்சு விட்டாரு.
ஓகே, நம்ம வீட்டில் Sunday ஸ்பெஷல் இதுதான். உங்கள் வீட்டில் Sunday ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இல்லாட்டினா கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருந்திருப்பேன். ஓகே, இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். மட்டன் சுக்கால வேற எதுவும் போடணுமா, நான் மறந்துட்டேனா அப்படிங்கிறத ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். இதே ஒரு பார்த்து தான் பண்ணினேன். ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணும்போது கண்டிப்பாக நான் வந்து போட்டுக்கிறேன். இல்லை நீங்கள் பண்ணதே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஓகேங்களா? ஓகே, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். என்ன ரெசிபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். பை.
பாய்.